வணக்கம், குட் மார்னிங். MAS Rainman ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இது என் தனிப்பட்ட வானிலை அனுமானம். அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட் இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் மற்றும் அரசு சார் அறிவிப்புகளை பின்தொடரவும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணலன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் flipkart இந்த மாதிரியான ஆன்லைன் ஸ்டோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா நம்ம வீடியோக்கு கீழே இருக்கிற ப்ராடக்ட்ஸை கிளிக் பண்ணி அதிலிருந்தும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்றைய வானிலை அனுமானம் 17 ஏப்ரல் 2025. இன்றைய இதில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று வானிலையில் நம்ம எதிர்பார்த்த அந்த மழை நிகழ்வானது Chennai யில் லேசான மழை எதிர்பார்த்தோம். பட் ஆனால் கனமழையே பதிவாகி இருக்கிறது. பட் இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கலாம். இன்றைக்கி பொறுத்தவரையிலும் மேகமூட்டம் இல்லாமல் கிளியரான ஸ்கைஸ், அதாவது வானம் தெளிவாக இருக்கிறது ராயலசீமா மற்றும் நார்த் Tamilnadu வில். இதன் காரணமாக வெப்பநிலை, பகல் நேர வெப்பநிலை சற்று உயர ஆரம்பிக்கும். நாளை முதல் வட தமிழகம், ராயலசீமா பகுதிகளில் வெப்பத்தின் தாக்கம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி பொறுத்தவரையிலும் காற்றின் வேறுபாடு காரணமாக, காற்றின் முறிவு பகுதி காரணமாக கேரளா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள் மற்றும் தமிழகத்தின் உட்புற பகுதிகளிலும் கர்நாடகாவிலும் வெப்பச்சலன மழை பதிவாக இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரையிலும் நாகர்கோவில், கன்னியாகுமரி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாஞ்சோலை, தென்காசி பகுதிகள் மற்றும் ராஜபாளையம் இந்த மாதிரியான பகுதிகள், தேனி மாவட்டத்தின் மேற்கு பகுதிகள், வால்பாறை, நீலகிரி மாவட்டத்தில் பரவலாக மிதமானது முதல் கனமழை பதிவாகும். நெல்லை, தூத்துக்குடியின் உட்புற பகுதிகள், தென்காசி மற்றும் விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், ஈரோடு, சேலம், திருப்பூர், கோவை, ஈரோடு மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பரவலாக லேசானது முதல் மிதமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்கும். திருவண்ணாமலையின் உட்புற பகுதிகள் சில பகுதிகளில் லேசான மழை பதிவாகலாம். கடலோர பகுதிகள் பொறுத்தவரையிலும் Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர் மற்றும் நாகை, திருவாரூர் மாவட்டங்கள் சில பகுதிகளில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாவதற்கு மட்டுமே வாய்ப்புகள் இருக்கும். Chennai பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் இருப்பின் மழை கிடைக்கும், அவ்வளோதான். ஸோ பெரிய அளவுக்கு வாய்ப்புகள் குறைவுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா லோக்கலைஸ்டு தண்டர்ஸ்டாம் நம்மளுக்கு ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் சற்று குறைவு தான். ஸோ பகல் நேர வெப்பநிலை இயல்பை ஒட்டி இன்றைக்கு இருக்கும். நாளை முதல் இயல்பில் வெப்பநிலை சற்று உயர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ கேரளா பொறுத்தவரையிலும் பரவலாக மிதமான மழை பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய இடுக்கி, பத்தனம்திட்டா இந்த பகுதிகள், திருவனந்தபுரத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகள், மலப்புரம், இந்த கோழிக்கோடு இந்த பகுதிகள் மிதமானது முதல் கனமழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. சிக்மகளூரு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் சில பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி ஆந்திராவில் வடக்கு ஆந்திர பகுதிகளில் ஆஸ் it is மற்றும் ஹைதராபாத் சுற்று வட்டார பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை. இதுதான் அடுத்த 24 மணி நேரத்திற்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மழை வாய்ப்பு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பல புரிதல்களை கொடுத்துருக்கோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. வணக்கம், bye bye, see you, have a nice day.